ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் உன்னோடு பேச வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா நாளை காலை பதினோரு மணிக்கு ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு உன் உள்ளங்கையை பார்த்து இதை மட்டும் பதினோரு முறை சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் கோபமாக பேசாமல் இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் சரி, அவரே மனம் மாறி உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார், நல்ல செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு உன் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும். சாயப்பா, நீங்கள் சொன்னது நடந்து விட்டதென்று நீயே எனக்கு நன்றி சொல்வாய். வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை பெரிதாக நினைத்து மனதை குழப்பிக்கொண்டே இருக்காதே. எல்லாம் நல்லதாக நடக்கும் என்ற ஒரே சிந்தனையோடு நீ இரு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிக்கும் இன்னல்களை நீக்கி உனக்கான சந்தோஷத்தை உன்னிடம் இரட்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கிறேன். மனம் என்பது எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். எதை நினைத்தும் கவலைப்பட்டு கொண்டே இருக்க வேண்டாம். உனக்கு கிடைக்க வேண்டியது உரிய நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். உன் உயிரான உறவு, உன் மனதிற்கு பிடித்த உறவு உன்னை அழைத்து பேசினால் அதுவே மிகப்பெரிய சந்தோஷம் என்று என்னிடம் சொல்கிறாய். கவலை கொள்ளாதே. உன்னுடைய கோரிக்கையை நிறைவேற்றி உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இதை உன் சாயப்பா இன்றைய வியாழன் வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு. எது கிடைக்குமோ அதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நாளை காலை பதினோரு மணிக்கு நீயே எதிர்பார்க்காத அந்த அதிசயத்தை உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கை என்றும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ இரு. இந்த பிரபஞ்ச சக்தி உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். இதை மட்டும் உன் உள்ளங்கையை பார்த்து பதினோரு முறை சொல்லிவிடு. Eleven bring love, divine love, everything love. Eleven eleven bring love, divine love, everything love, eleven என்று உன் மனதார பதினோரு முறை சொல்லிவிடு. பதினோரு முறை சொல்லிவிட்டு கடைசியாக யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை பதினோரு முறை சொல்லிவிடு. நாளை காலை பதினோரு மணிக்கு நீயே எதிர்பார்க்காத அந்த அதிசயம் நடக்கும்.